Hi friends, welcome to 3 days 3 topics. எவ்வளவோ புடவை வாங்குவோம், அந்த புடவையிலேருந்து ப்ளவுஸ் பிட் நிறைய கிழிச்சு வச்சிருப்போம். அதுவும் இல்லாமல் எங்கேயா மேரேஜ் வளகாப்பாங்கலாம் போனால் ப்ளவுஸ் பிட் நிறையா கொடுப்பாங்க. அந்த ப்ளவுஸ் பிட் வச்சு சூப்பரான ஒரு Reuse ideas தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வச்சு கொடுக்குற ப்ளவுஸ் பிட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே மங்களகரமாக மஞ்சள் கலரில் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட் வந்து நிறைய பேர் வந்து வேஸ்ட்டாக தான் வச்சிருப்போம், யாரும் வந்து தைச்சு வந்து யூஸ் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் பிட் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கரெக்டாக அதை நாலாக மடிச்சு வச்சுக்கோங்க. இந்த ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா 4 பசங்களும் அவங்க தலையை வந்து நீட்டிகிட்டு இருப்பாங்க. அதான் கரெக்டான பொசிஷன். ஒரு 3 சென்டிமீட்டர் அளவு வச்சு நல்லா நீளமாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்கோல் மட்டும் தான் அசையுது, பட் now இடத்த விட்டு நகர வேணான்னு அடம் பிடிக்குது. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மொக்கையான ஒரு கத்திரிக்கோல் தான் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். வேறு வழி இல்லை, இந்த கத்திரிக்கோல் தான் இப்போதைக்கு தேடி கண்டுபிடிச்சி எடுத்தேன். இப்போ வந்து பிரிச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி ரிப்பன் ரிப்பனாக அழகாக வந்து கிடைக்கும் பார்த்தீங்களா. ஊதா கலர் ரிப்பனை தாண்டி இது ஒரு மஞ்சள் கலர் ரிப்பன். இப்போ அந்த மஞ்சள் கலர் ரிப்பனை ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஊசி நூலை வழக்கம் போல் கோர்த்து வச்சுக்கோங்க. அடியில் முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அழகாக ஒரு சீரியலோ இல்லை ஒரு சாங் கேட்டுக்கிட்டோ ரிலாக்ஸாக உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி ஜிக்ஸாக் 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 அப்படின்னு அழகாக மாற்றி மாற்றி மடிச்சிங்க அப்படின்னா நம்மளோடது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு half an hour within half an ஹவரில் வந்துட்டு ரெடி ஆகிடும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் தான் நான் வந்து வீடியோவே எடுக்க ஆரம்பித்தேன். அந்த 3 டிப்பையுமே சேர்த்து நான் காலையிலக்குள்ளே முடிச்சிட்டேன். ஃபுல்லாக இழுத்து முடிச்சதுக்கப்புறமா நல்லா லாஸ்ட் அந்த எண்டு வரைக்கும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி இழுத்து விட்டிங்க அப்படின்னா அந்த எண்டு வரைக்கும் வந்துட்டு நமக்கு வந்து கிடச்சிரும். இப்போது இதே மாதிரி நம்ம செஞ்சு வச்சிருக்க எல்லா பீஸையும் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஒரு இது போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி அழகாக வந்து திருவி எடுத்துக்கோங்க. திருவுனா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஃப்ளவர் மாதிரி அழகாக வந்து ப்ளஃபியாக கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒன்று ஒன்றுக்கும் சண்டை வராமல் நம்மளை வந்து தனியாக பிரித்து வைக்கிறதுக்காக ஒரு 10 பீட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. பீட்ஸ், மணி, தெர்மாக்கோல் பால் இல்லை வேணாம் அப்படின்னா நீங்கள் அதை கூட அவாய்ட் பண்ணிடலாம். இது மாதிரி ரெண்டுக்கும் சண்டை வராமல் இடையில ஒரு பாலை மாதிரி அந்த பீட்ஸை வந்து வச்சுக்கோங்க. அப்புறம் பீட்ஸ் வச்சதுக்கப்புறம் மறுபடியும் அதே மாதிரி ஜிக்ஸாக் ஜிக்ஸாக்காக போட்டு ஃபுல்லாக இழுத்து விட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளோட வந்து ஃபுல்லாக வந்துட்டு கம்ப்ளீட் ஆகிடும். அப்புறம் லாஸ்ட்டாக வந்து ஒரு 10 பீடு வந்து கோத்துக்கோங்க. நீங்கள் 3 வரிக்கு தொங்குற மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை மணி கட்டி தொங்குற மாதிரி கூட போட்டுக்கலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். இப்போ பாருங்கள், நமக்கு அழகான ஒரு ஃப்ளவர் கார்ட்லேண்ட் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே ரெண்டாக ஒன்றா சேர்த்து கூட நீங்கள் வந்து மாலையாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தோரணமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நவராத்திரி வரப்போகுது. ஸோ இந்த நவராத்திரிக்கு இந்த மாதிரி உங்கள் கையால் நீங்களே வந்து சாமிங்களுக்கு அழகாக வந்து டெக்கரேட் பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். இதை வச்சு ஏற்கனவே மனை வந்து செஞ்சுருக்கோம். அந்த மனையோட மீதி பீஸை தான் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். சாரி, மனை செஞ்சது போக மீதி இருக்க ப்ளவுஸ் பீஸ் தான் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அது வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் வந்து கட் பண்ணிக்கோங்க. சேம் அதே மாதிரி தான் கட் பண்ண போகிறோம். அதே கத்திரிக்கோல் வச்சு தான் கட் பண்ண போகிறோம். இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து கட் பண்ணி எடுத்தாச்சா. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எப்படியும் ஒரு 10லேருந்து 15 பீஸ் வந்து தேவைப்படும். அதே மாதிரியே வந்துட்டு அழகாக வந்து நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட பார்த்திங்க அப்படின்னா நவராத்திரிக்கு தேவையான ரிட்டன் கிஃப்ட்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா பின்னாடி ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு கலெக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு என்னென்ன இதெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். பர்த்டே கிஃப்ட்டும் வந்துட்டு நிறைய நிறைய அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் ஆர்டர்ஸ் கொடுத்துட்டே இருக்கீங்க. Thank you so much for your love and support. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபுல்லாக வந்து ரிப்பன் மாதிரி கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ அந்த ரிப்பனை ஃபஸ்ட்டு நாலாக மடக்கிட்டு அதுக்கப்புறம் பாதியில் மடக்கிட்டு மறுபடியும் அந்த அங்கே இருக்க தூக்கி இந்த பக்கம் போட்டு இந்த மாதிரி ஒரு பப்ஸு மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கார்னரில் அழகாக வளைவாக வந்து கட் பண்ணிக்கோங்க.
வளைவாக கட் பண்ணதுக்கப்புறம் சில பல பிசுறுகள்லாம் இருந்துச்சு. அந்த பிசுறுகளையும் வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கமும் அழகாக அதே மாதிரி வளைவாக வந்து கட் பண்ணிக்கோங்க. வேறு ஒன்றும் பண்ண போகிறதில்ல, எல்லா பீசஸையும் வந்துட்டு ஓவல் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வைக்க போகிறோம். அதுக்கு தான் இவ்வளோ பில்டப், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவுல் ஃபுல்லாக அழகாக ரோஸ் பெட்டல்ஸாக வச்சுருக்கேன். ஒன்று மட்டும் உன் கூட நான் இருக்க மாட்டேன் போ அப்படின்னு சொல்லி பறந்து போயிடுச்சு. சரி ஓகே அது போனால் போயிட்டு போகுது அப்படின்ட்டு மீதி இருக்கிறத வந்துட்டு எடுத்து வச்சிட்டேன். அடுத்தது மறுபடியும் ஊசி நூலை கோத்துக்கோங்க. இப்போ நம்மளோட ஹீரோ என்ட்ரி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சோப்பு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். சோப்பு தான் எடுக்கணுமா அப்படின்லாம் கிடையாது, பக்கத்தில் அதுதான் இருந்துச்சு. ஏன்னா வந்து உருளைக்கிழங்கு வெங்காயம்லாம் வச்சா அது எப்படி வேஸ்ட்டாக போயிடும். ஓகே சோப்பு தானே அப்படின்ட்டு சோப்பு வந்து எடுத்து வச்சிருக்கேன். அந்த சோப்பில் அந்த ஊசியை அப்படியே அழகாக வந்துட்டு நேராக மல்லாக்க பார்த்துட்டு இருக்கிற மாதிரி குத்திக்கோங்க. குத்தி முடிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம்ல ஓவல் பீசஸ், அதை அங்கிட்டு ஒரு மடக்கு இங்கிட்டு ஒரு மடக்கு குத்தி நடுவில் ஒரு சொருகு, இங்கே ஒரு மடக்கு அங்கே ஒரு மடக்கு சொருகிட்டு நடுவில் ஒரு குத்து குத்திட்டிங்க அப்படின்னா நமக்கு அழகான தலையில் வைக்கிற பூவாக இருந்தாலும் ஓகே, இல்லை நீங்கள் குத்து விளக்கில் வைக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரே மாதிரியே கோக்காமல் ஃபஸ்ட்டு ப்ளஸ் மாதிரி அப்புறம் நடுவில் ஒரு கோடு இன்ட்டு மாதிரி ஃபுல்லாக வந்து கோத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இதை யாருமே நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு நேச்சுரல் ஃப்ளவர் மாதிரியே நமக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் சூஸ் பண்ணுற அந்த ப்ளவுஸ் பிட்டை பொறுத்து நம்மளோட இது வந்து மாறிக்கிட்டே போகும். இதில் வந்து அங்கங்கே கோல்டன் கலர் இருந்துச்சு. ஓகே அதுவுமே நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டு நான் வந்துட்டு அப்படியே வந்துட்டு யூஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு எந்த சைஸ் வந்து பெருசாக வேணும் சின்னதாக வேணும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு சைஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கொண்டை மேலே வைக்கிற ஜிலேபி கொண்டை மேலே வைக்கிற அளவுக்கு ஒரு கார்ட்லேண்ட் வேணும் அப்படின்றதுக்காக நான் வந்துட்டு ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு இது ஃபுல்லாக கோத்து முடிச்சதுக்கப்புறம் ஊசி அப்படியே எடுத்துகிட்டு கீழே வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் தள்ளி விட்டுருங்க. அப்புறம் மறுபடியும் உங்களுக்கு எந்த நீளத்துக்கு வேணுமோ அந்த நீளத்துக்கு மறுபடியும் வந்து கோத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்குறதுக்கு. அப்படியே இந்த பிரைட் ரெட் கலர் என் கண்ணையே பறிச்சிரும் போல். ஏற்கனவே வர வர கண்ணு தெரிய மாட்டுது. இப்போ அவ்வளோ அழகாக இருக்கும். இதை வந்து நீங்கள் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குத்து விளக்குக்கு அந்த அடியில் கட்டுவோம் இல்லையா, அப்போ அப்படி கூட நீங்கள் வந்துட்டு கட்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தலையில் வச்சுக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா மனையில் வந்து போட்டு அதில் வந்து சாமியை நடுவில் உட்கார வைக்கிறதுனா கூட உட்கார வச்சுக்கலாம். ரொம்ப கார்ஜியஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் போகிறீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்களே கூட ரெடி பண்ணி கொடுக்கலாம். டிப் நம்பர் 3, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு ஏற்கனவே இந்த சாரீக்கு வந்துட்டு ஒரு ப்ளவுஸ் வந்து தச்சு எடுத்துகிட்டேன், ஏற்கனவே இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வேஸ்ட் கிளாத் தான். இது வந்து க்ரீன் கலராகவும் இல்லை, எல்லோ கலராகவும் இல்லை, ஒரு மாதிரி பாசி பருப்பு பச்சை கலர், மிக்கி மவுஸ் கலர் அப்படி கூட சொல்லலாம். எந்த 90s கிட்ஸாவது இருந்தீங்க அப்படின்னா அந்த ஸ்கெட்சில் ஒரு கலர் இருக்கும், அந்த கலர் மிக்கி மவுஸ் கலர் அப்படின்னு யாரெல்லாம் சொல்லியிருக்கீங்க? இப்போ தான் வந்துட்டு ஃப்ளோரசன்ட் அப்படி இப்படின்னு கலர்ஸ்லாம் வந்துச்சு. மிக்கி மவுஸ் கலர்னு யாரெல்லாம் சொல்லியிருக்கேன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். 90s kids எல்லாம் கீழே அட்டண்டன்ஸ் போடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லீஃப் ஷேப்பில் அழகாக ஒரு இன்விடேஷனில் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எத்தனை உங்களோட நிலைவாசலுக்கு ஏற்ற மாதிரி எத்தனை இலைகள் வேணுமோ அத்தனை இலை கட் பண்ணிக்கோங்க. குஷி படத்தில் வர மாதிரி அந்த விளக்கை அணையாமல் பிடிச்சேன். பட் ரெண்டு கையுமே என்னோட கை தான். இந்த ஸ்டெப் வந்து முற்றிலும் ஆப்ஷனல். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நூல் வந்து வெளியில் தெரியக்கூடாது அப்படின்னா அந்த மாதிரி கேண்டிலில் ஓரம் ஃபுல்லாக காட்டிட்டு நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு இதுக்கு மட்டும் தான் காமிச்சேன். பட் அது எனக்கு ஒத்து வரல. ஓகே நூலாக இருந்துச்சுனாலும் ஓகே நேச்சுரலாக தான் இருக்கும்ட்டு அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் ஒரு உள்ள நூல் வச்சுக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க மேங்கோ லீஃபை ஒன்று போட்டு அந்த பக்கமாக துணி காயிற மாதிரி போட்டு அதுக்கப்புறம் வந்து கிளிப்புக்கு பதிலாக ஒரு ஸ்டாப்லர் பின்ன அடிச்சிருங்க. நடுவில் ரெண்டையும் வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறதுக்காக ரெண்டு பீட்ஸ் வந்து கோத்துருக்கேன். நீங்கள் வந்து ஃபுல்லாக இலை வேணும் அப்படின்னா ஃபுல்லாக இலையாக கூட நீங்கள் வந்துட்டு கட்டிக்கலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நான் ஒரு 10லேருந்து 12 இலை வரைக்கும் நான் வந்து செஞ்சு வச்சிருக்கேன். அது எல்லாத்தையுமே சேம் இதே மாதிரி திருப்பி திருப்பி நான் வந்துட்டு ரிப்பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இன்னும் டார்க் க்ரீன் இலையாக இருந்துச்சுன்னா இன்னுமே பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இதில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா சந்தனம், குங்குமம் அதெல்லாம் வச்சுக்கலாம். நடுவில் பிள்ளையாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட ஸ்டிக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நம்மளோட பூஜை ரூமோட என்ட்ரன்ஸில் வந்து கட்டியிருக்கேன். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது நம்மளோட பேப்பரில் செஞ்ச மாவிலை தோரணம், இது சாக்கில் செஞ்ச மாவிலை தோரணம். எல்லாத்தோட லிங்க்கும் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் முடிஞ்சால் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம அந்த காட்லாண்ட் செஞ்சோம் இல்லையா மாலை, அந்த மாலையும் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று தோரணம் மாதிரி கட்டி தொங்க விட்டுருக்கேன். அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த நவராத்திரிக்கு இந்த மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டை நீங்களே டெக்கரேட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்மளோட ரிட்டன் கிஃப்ட்ஸோட அப்டேட்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். நிறைய ரிட்டன் கிஃப்ட்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அதில் இப்போ நியூவாக லான்ச் பண்ணது ஒரு சப்ஸ்கிரைபர் மேன் நம்ம கிட்ட வந்துட்டு இது மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஷர்ட் ஹேம்பர் பாக்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க கிட்ட கேட்டோம், நான் வந்து வீடியோவில் காமிச்சிக்கிட்டா அப்படின்னு கேட்டேன். தாராளமாக காமிங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களோட ஃபோட்டோஸ் வந்து அந்த மேலே வந்து பிரிண்ட் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு அவங்களோட ஹஸ்பண்டுக்கு வந்து பர்த்டே, ஸோ அவங்க பர்த்டே டேட் எல்லாத்தையுமே வந்து போட்டுட்டு இந்த ஹேம்பர் பாக்ஸில் எத்தனை பார்ட்டிஷன் வேணும் அப்படின்றதையும் மேம் தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையுமே வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து ஷர்ட்டு, அதுக்கப்புறம் சென்ட்டு, வேலெட்டு, இது மாதிரி எது வேணாலும் நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். பட் அதெல்லாம் நான் ஃபில் பண்ணிக்கிறேன், எனக்கு பாக்ஸ் மட்டும் செஞ்சு கொடுங்க, கூடவே வந்துட்டு ஒரு ஹாட்டின் போட்டு ஃபோட்டோ வச்ச செயின் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை மட்டும் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த ஹாட் செயினில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேர்த்தோட ஃபோட்டோஸும் போட்டு நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி செயின் வேணும் அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து தேடி எடுக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் கலர் கலர் பேப்பர்லாம் கிழிச்சு போட்டு எடுத்து வச்சிருக்கோம். அப்புறம் நம்மளோட கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட் இப்போ வேறு லெவலில் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேம் வந்துட்டு அவங்க குழந்தையோட பர்த்டே ட்ரெஸ் அனுப்பி இது மூணுக்கே ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொரியரும் பண்ணியாச்சு. Happy birthday dear, thanks for வாட்சிங்.